ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோவை தான் நான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை காலையில் வந்து ஆதவெல்லாம் ஸ்கூல் அனுப்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா எங்கள் புரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் லீவ் இருக்கும், சனிக்கிழமை எப்போவுமே ஸ்கூல் இருக்கும். ஸோ இப்போ காலையில் கொஞ்சம் லேட்டாகவே எந்திரிக்கிறனால ஆதவுக்கு எதையாவது பண்ணி அவனுக்கு டக்குன்னு ஊட்டி விட்டுட்டு ஸ்கூல் அனுப்பிடுறது. அதுக்கப்புறமா தான் ஏதாவது நாங்கள் வந்து சமைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நான் வந்து சிக்கன் இருந்தது ஃப்ரிட்ஜில் கொஞ்சம், அதை நான் காலையிலேயே வெளியில் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து கல் மாதிரியே இருந்தது. ஸோ சரி ஆதவுக்கு அதை சமைச்சு கொடுத்து சமைச்சு கொடுத்து அவனுக்கு ஊட்டி விட்டுறலாம் அப்படி தான் நினச்சி நினச்சேன். பட் அது வந்து தண்ணியிலே போட்டனால கொஞ்சம் டைம் ஆச்சு அது நார்மலாக சிக்கனை மாற. ஸோ அதனால் அவனுக்கு மட்டும் தோசை மட்டும் ஊற்றி சட்னி மாதிரி வச்சு கொடுத்து அவனுக்கு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி வந்து பண்ணோம். ரொம்ப சிம்பிளாக சும்மா குக்கர்லேயே ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி தான். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டுட்டு, வெங்காயம் இல்லை, ஸோ அன்றைக்கி மார்க்கெட் போய் தான் வாங்கணும். வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே போய் வாங்கணும் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் வெங்காயம் ஊர்லேருந்து கொண்டு வந்து சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டு கிடந்துச்சி, அது கொஞ்சம் போட்டுட்டு ஒரு தக்காளி போட்டுட்டு வதக்கிட்டு அப்புறமா கறியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் சிக்கன் மசாலா இது எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு தேங்காய் ஒரு அஞ்சு முந்திரி சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டுட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அப்படியே அடுப்பில் வச்சுட்டேங்க. அது ஒரு அஞ்சாறு விசில் வந்துச்சுன்னா கிரேவி அப்படியே ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிள், நம்ம அடுப்புக்கிட்டே நிற்கணும்னு அவசியம் இல்லை. குக்கரில் போட்டோம்னா அதுவே கிரேவியை நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். ஸோ என்ன மாவு அரைச்சி வச்சுருந்தேன்னா ராகி மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன் தோசை ஊற்றுறதுக்கு. சரி அதையே வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிடலாம். இட்லி ஊற்றலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா இட்லியை விட தோசை கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா அதில் கொஞ்சம் ஆயிலில் ஊற்றி சுடும்போது. சரி தோசையை அதாவது ஊத்தாப்பம் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. என் வீட்டுக்காருக்கு இந்த ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பெரிய தோசை முருகலாக ஊற்றுறத விட இந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதே பண்ணிடலாம், ஆப்பம் மாதிரி, கிட்டத்தட்ட ஆப்பம் மாதிரி. அது கொஞ்சம் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக இருக்குமா, அதனால். ஸோ ராகி மாவு எப்படி அரைக்கிறீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இது நான் நிறைய வீடியோஸும் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், லாங் வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு கப்பு ரைஸ் எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு ராகி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கால் கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையுமே அலசிட்டு ஊற வச்சுட்டு அரைச்சிட வேண்டியதுதான். ஸோ ஈக்குவல் குவான்டிட்டி தான், ஒரு கப் ரைஸு ஒரு கப்பு உளுந்து. அதே அதிகமாக வேணும்னா ரெண்டு கப்பு உளுந்து ரெண்டு கப்பு ராகி அந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் மிக்சியில் இல்லைன்னா கிரைண்டரில் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா நல்லா வந்து மாவு நல்லா பொங்கி வரும், நல்லா சாஃப்டாகவும் வரும், இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும். அதே நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து மாவு வந்து எப்படி இருக்கும்னா கொஞ்சம் புளிக்காத மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கிரைண்டரில் வந்து அரைச்சிக்கிறது தான் நல்லது. ஸோ நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், அதனால் வந்து சொல்கிறேன். ஸோ தோசை வந்து அடுப்பில் வந்து ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்து வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், நல்ல மாவு எந்த அளவுக்கு மாவு புளிக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த தோசையில் நல்லா அந்த மாதிரி ஹோல்ஸ் வரும். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதுக்கும் சிக்கன் கிரேவிக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ராகி ராகி களி, அதுக்கப்புறமா ராகி தோசை, ராகி இட்லி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நான்வெஜ் குழம்பு எதுனாலுமே நல்லாயிருக்கும். ஸோ காலையில் நாங்கள் இதை வச்சு தான் வந்து நல்லா சாப்பிட்டோம். ஸோ இப்போ வந்து என்னோடய குரல் வந்து ஓரளவுக்கு நார்மல் ஆகிடுச்சு. லாஸ்ட்டு த்ரீ டேஸாக வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டிருந்தேன். வீடியோலேயே நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் நிறைய டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் என்னை நிறைய விசாரிச்சிருந்தீங்க, இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. இப்போ ஓரளவுக்கு நான் நார்மல் ஆகிட்டேன். ஒரு சில பேர் எப்படி சரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நான் வந்து அதிகமாக வீட்டில் வந்து கஷாயம் மாதிரி பண்ணி குடித்தேன். கஷாயம்னா இந்த சுக்குமல்லி காஃபி, அதுக்கப்புறம் திப்பிலி, சித்தரத்தெல்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை வச்சு கஷாயம். அதுக்கப்புறம் மெயினாக வந்து ஹாஸ்பிட்டல் போய் மெடிசன் எடுத்துக்கிட்டேன். பேராசிட்டமல் எடுத்துக்கிட்டேன் உடம்பு வலிக்கு. அதுக்கப்புறமா வந்து தொண்டைக்கு சரியாகிறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. அது வந்து நம்ம தண்ணி ஊற்றி போடக்கூடாது, மிட்டாய் மாதிரி வந்து சப்பி சப்பி சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டேப்லெட் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு சிரப் கொடுத்துருந்தாங்க, அதாவது இருமலுக்கு, தொண்டையில் ரொம்ப இருமலாக இருக்கா. ஸோ மூணு இது ரெகுலராக மூ மூணு நாள் வந்து எடுத்துக்கிட்டேன். அதனால் வந்து சீக்கிரமாகவே சரியாயிடுச்சு. ஸோ மெடிசன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது வந்துருச்சுன்னா அது சரியாயிரும் அப்படின்னு நினைக்காம உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ சீக்கிரமாக நம்ம ரெக்கவர் ஆயிடலாம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். குக்கரில் வச்ச சால்னா ரெடி ஆகிடுச்சு, சிக்கன் சால்னா. கிட்டத்தட்ட இந்த ஹோட்டலில் பரோட்டாக்கெலாம் கொடுப்பாங்களே சால்னா, அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. ராகி தோசை, அதுக்கப்புறமா ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா கடைக்கு கிளம்பலான்னு தான் பிளான். கடைக்கு மீன்ஸ் எங்கன்னா அதை ஸ்கூலில் போயிட்டு கூட்டிகிட்டு அப்படியே வந்து மார்க்கெட் போகலான்னு தான் இருந்தோம். இங்கே புருனேயில் செங்குராங் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே போகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா காய்கறி கொஞ்சம் போய் அங்கே வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. எனக்கு அந்த செங்குராங் மார்க்கெட், அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டில் லாஸ்ட்டு வீடியோஸ்லலாம் ஷேர் பண்ணியிருப்பேன். அங்கே போய் வாங்கினா தான் ஒரு திருப்தியாகவே இருக்குது. அங்கே நிறைய ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், வெரைட்டியாகவும் கிடைக்கும், ரேட்டும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ ஒரு தடவையை நம்ம போய் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து அந்த ஒரு வாரத்துக்கு டென்ஷனே இல்லாமல் ஏதாவது குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி இந்த பக்கத்தில் உள்ள கடைகளுக்கே போகிற மாதிரியே இருக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து அடிக்கடி கடைக்கு போய் வாங்குறத விரும்பவே மாட்டோம். ஒரு தடவை போகிறோமா, தேவையானதை வாங்குறோமா, வந் வர்றோமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ காலையிலேருந்தே முகில் வந்து ரொம்ப டல்லாகவே இருந்தான், என்னன்னே தெரியல. நான் வேற பயந்துட்டேன், நமக்கு வந்து அந்த மாதிரி காஃப் அந்த மாதிரி அவனுக்கு வந்துருமோ அப்படி சொல்லிட்டு.
கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஒரு ஆக்டிவே இல்லாத மாதிரியே இருந்தேன் காலையிலேருந்து. அதுக்கப்புறமா சாப்பாடு பால் கொடுத்துட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்தோன்னா ஓரளவுக்கு நார்மலாகிட்டான். ஏன்னா இங்கே ப்ரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளைமேட் சேஞ்ச் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது, அப்படி சடனாக மழை பெய்யுதா. ஸோ அதனால் அந்த டக்குன்னு மாறுற அந்த கிளைமேட்டை வந்து ஒவ்வொருத்தவங்களோட பாடி வந்து அக்செப்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால கூட எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம். ஸோ நமக்கே அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு அதை வந்து இது பண்ணக்கூடிய இது இருக்கான்னு எனக்கு தெரியல. அதனால கொஞ்சம் பயமாகவே இருந்தது. நம்மனா கூட எப்படியாவது சமாளிச்சிடலாம், எங்கே என்னாலே சமாளிக்க முடியல, குழந்தைங்கள்லாம் ரொம்ப பாவம் இல்லையா. அதனால அவங்க அப்பாட்ட புலம்பிகிட்டே இருந்தேன், ஐயோ முகிலுக்கு எதுவும் வந்துடக்கூடாது பண்ண. அப்புறம் அவங்க சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் வராது, அப்படியே வந்தாலும் டக்குன்னு நம்ம ஹாஸ்பிட்டல் போய் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பேசிக்கிட்டே நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மார்க்கெட்டுக்கு கிளம்புற வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
போய் கூட்டி வா, போய் கூட்டி வா. அம்மா போய் கூட்டி வா. ஆ கூட்டி வா.
நம்மளை மாதிரி லேடிஸ்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த வெளியில் கிளம்புறதுனாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். குறிப்பாக இந்த ஷாப்பிங் போகிறது, மார்க்கெட் போகிறது, இதுதான் பார்த்திங்கன்னா அதாவது வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுகளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்னே சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட ஆஃபீஸ் போகிறது, அங்கே ஒரு சில பேரை பார்க்குறது, பேசுகிறது அப்படின்னு கூட கொஞ்சம் டைம் பாஸ் ஆயிருன்னு வைங்களேன். ஸோ எங்களை மாதிரி வீட்டில் இருக்கிற ஆளுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியில் ஷாப்பிங் போகிறது அதுதான் வந்து ஒரு என்ன சொல்கிறது என்டர்டைன்மெண்ட்டே. அதுவும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம் குறிப்பாக அது மட்டும்தான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே இருக்கும். ஸோ நான் எனக்கு எப்போவுமே இந்த ஷாப்பிங் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும், பார்த்து பொருளெல்லாம் வாங்குறது இந்த மாதிரிலாம். ஸோ போயிட்டு ஆதவ் ஸ்கூலில் போய் ஆதவ் வந்து கூப்பிட போயாச்சு. நான் மட்டும்தான் போயிருந்தேன். ஆதவ் அப்பாவும் முகிலும் காரில் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து ஆதவோட ஸ்கூலில் கிளாஸில் ஒரு பையனுக்கு பர்த்டே போல். ஸோ ரி ரிட்டன் கிஃப்ட் மாதிரி ஒரு பேக்கில் நிறைய சாக்லேட்ஸ் இதெல்லாமே போட்டு கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தோன்னே அதுக்கு அவ்வளோ சந்தோஷம், அம்மா எனக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ண ஒரு பையனோட பேரை சொல்லி அவனுக்கு ஹாப்பி பர்த்டேமா, அதனால எனக்கு இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்லிட்டு வந்தேன், உன்னோட பர்த்டேக்கு எல்லாருக்குமே வந்து ரிட்டன் கிஃப்ட் மாதிரி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூலில் வந்து எல்லாருக்குமே குழந்தைங்களுக்கு பர்த்டே வந்துச்சுன்னா இந்த மாதிரி பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து கிளாஸில் எத்தனை கிட்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரிட்டன் கிஃப்ட் மாதிரி கொடுத்து கிளாஸ்லேயே போய் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு இந்த ஸ்கூலில் ஒரு கல்ச்சர் போல். அப்போ ஆதவ் என்கிட்ட கேட்டிருந்தான், my birthday my birthday அப்படின்னு சொல்லிட்டு. ஆதவுக்கு வந்து நவம்பரில் தான் வரும். ஸோ பர்த்டே அப்போ வந்து அவனுக்கு ஸ்கூல் இருக்கான்னு தெரில. ஏன்னா அப்போ தான் வந்து இங்கே ப்ரூனையில் வந்து வெக்கேஷன் லீவு, ஸ்கூல் லீவெல்லாம் அந்த நவம்பர் டிசம்பரில் தான். பட் அந்த டைமில் நான் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன், அந்த டைமில் ஆதவுக்கு ஸ்கூல் இருக்காது பாவம், வீட்டில் தானே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து காருக்கு வந்து வந்தாச்சு. வந்த உடனேயே அந்த கொடுத்த ரிட்டன் கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா சொல்லக்கூடாது இப்படி இருந்தாலுமே வந்து இது வந்து நல்லது கிடையாது. அவங்க ரிட்டன் கிஃப்ட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. பட்டு யூஸ்ஃபுல்லானது ஏதாவது ஒன்று கொடுக்கலாம், ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரி. இல்லைன்னா நல்லா கொஞ்சம் குவாலிட்டியானது இதாக வாங்கலாம். இருக்கிறதுலே வந்து ரொம்ப லோ குவாலிட்டியான குக்கீஸ்லாம் இருக்குது பாருங்கள். இந்த லாலிபப்பு நம்ம ஊரில் ஒரு ரூபா ஐம்பது பைசாக்கு வாங்குவோம் பார்த்தீங்களா லாலிபப்பு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் இந்த மாதிரியான பொருட்களை சாப்பிடவே கூடாதுன்னு பேன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ நானும் ஹஸ்பண்டும் பேசியிருந்தேன், எதுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க, இது கொடுக்குறதுக்கு கொடுக்காமே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது எது வந்து நல்லது எது வந்து கெட்டதுன்னு. ஸோ என்ன கொடுத்தாலும் அவங்க சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட தான் செய்வாங்க. ஸோ அஸ் அ பேரண்ட்ஸாக நம்ம வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசித்து நல்ல ஒரு பொருட்களை வாங்கி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கொடுக்காமையே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங் வைப்பாங்க, அப்போ வந்து ஏதாவது ஃபீட்பேக்கு கொடுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், அடுத்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கும்போது போய் இதை சொல்லணும், இந்த மாதிரியான குவாலிட்டியே இல்லாத குக்கீஸ் சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, அது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம்.
ம். ஆ.
அது சொன்னோம்னா அட்லீஸ்ட் ஒரு கன்சிடர்டாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயாச்சு.
கருவேப்பில.
ஸோ நாங்கள் எதிர்பார்த்து போனது நல்லா காய்கறிகள் கீரை இதுகள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனால் அன்றைக்கி சாட்டர்டேன்றனால அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் எதுவுமே இல்லை.
ஆஹா. கருப்பு கருப்பா போயிருக்கு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல.
வெள்ளிக்கிழமை போயிருக்கணும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போயிருக்கணும். ஸோ அந்த ரெண்டு நாள் தானே லீவு ப்ரூனையில். அப்போ தான் நல்லா மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகளும் இருக்கும், கூட்டமாகவும் இருக்கும். அன்றைக்கி கூட்டமும் இல்லை, காய்கறிகள் ஒன்று ரெண்டு இடத்துல நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட் எப்பவும் போய் நாங்கள் நிறைய காய்கறிகள்லாம் வாங்குவோம். ஸோ அன்றைக்கி அந்தளவுக்கு வாங்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக எந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அது மட்டும்தான் வந்து வாங்கியிருந்தோம்.
அவகேடோல எவ்வளோடா? செவன் டாலரா?
அவக்கேடோ அதெல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் அவக்கேடோ கொஞ்சம் விலை கூட, ஏழு டாலர்.
ம், சரி பாய். ம், நாங்கள் பை.
நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா கிட்ட வரும் ஒரு கிலோ. அப்புறமா அப்படியே பார்த்துட்டே போனோம், எதுவுமே கொஞ்சம் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. சரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான காய்கறி எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா வந்தோன்ற மாதிரி போயிடுச்சு. இன்றைக்கி நாளைக்காவது வந்திருக்கலாம், சண்டே வாச்சும் வந்திருக்கலாம் அப்படின்னு. ஸோ வெண்டைக்காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு வாங்கினோம், அப்புறம் பாவக்காய் வாங்கினோம், பப்பாளி, வாழைப்பழம், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த எக்ஸ் மால்னு ஒரு மால் இருக்குது. ஸோ அங்கே போய் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கிளம்பியாச்சு. ஸோ என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது சொல்லலாமா வேணாமான்னு தெரியல, சில பேர் அதை நம்புவீங்களா மாட்டிங்களா அப்படின்றதுன்னு தெரியல. பட் நடந்த விஷயத்த நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக நடந்த சம்பவம் தான். இப்போ நான் ஒரு டீச்சர், என் லைஃப்லையே வந்து மறக்கவே முடியாத ஒரு டீச்சரை பற்றி தான் நான் உங்களோட வந்து சொல்ல போகிறேன். நான் வந்து எங்கள் ஊரில் ராமநாதபுரத்தில் Saint Andrews girls higher secondary ஸ்கூலில் படித்தேன், ஆண்ட்ரூஸ் ஸ்கூல். ஸோ ராம்நாட்டில் உள்ளவங்க நான் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்கூல், கேர்ள்ஸ் ஸ்கூல். அந்த ஸ்கூலு நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் அந்த ஸ்கூலில் படித்தேன் படித்தேன். அப்புறமா லெவன்த்து டுவெல்த்து வந்து சைதம்மாள்னு ஒரு ஸ்கூல் வந்து மாறிட்டேன். அப்போ அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நான் செவன்த்து படிக்கும்போது என்னோடய கிளாஸ் டீச்சர் ஒரு டீச்சர் இருந்தாங்க. ஸோ அவங்க பேரை சொல்லலாமா வேணாமான்னு தெரியல.
ஸோ நீங்கள் யாராவது கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா அவங்களோட பேரை வந்து நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நான் சொல்லலை. அந்த டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பட்ட டைப்னா, நம்ம சிக்ஸ்த்து படிக்கும்போதே அடுத்து செவன்த்து போகிறோன்னு வைங்களேன். அப்போ ஒரு சில டீச்சர்ஸ் வந்து நமக்கு பிடிக்கும், ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பிடிக்காது. காமனாகவே பிள்ளைங்கக்கிட்டனா பேசலே தெரியும், அந்த டீச்சரை அடிப்பாங்க, அந்த டீச்சர் திட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குமா. அப்போ நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டேன், அந்த டீச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு தான் சொன்னாங்க அடுத்து செவன்த்து போகையில். அப்போ அந்த டீச்சர் கிளாஸ்க்கு மட்டும் போகவே கூடாது கடவுளே, எனக்கு வேறு ஏதாவது கிளாஸ் டீச்சர்கிட்ட வந்து செக்ஷன் பிரிப்பாங்கல்ல, அப்போ நான் ப்ரேயர் பண்ணேன். ஆனால் எப்போ நான் என்னோடய ராசி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எது வந்து நடக்கக்கூடாதுன்னு நினச்சி நான் ப்ரேயர் பண்ணுறதுனோ அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட ராசினா கரெக்டாக பார்த்தா அந்த டீச்சர் கிளாஸுக்கு தான் போனேன். சரி இப்படியே போயிட்டோம்னு சொல்லிட்டு போயாச்சு. அந்த டீச்சர் எப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ வந்து சாட்டர்டே சண்டேலாம் லீவ் வரும், ஸ்கூல் லீவ் வரும் பார்த்தீங்களா. செவன்த்து படிக்கையில் என்ன இருக்கும், சாட்டர்டே சண்டேலாம் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிற அளவுக்குலாம் செவன்த்துலாம் நமக்கு கஷ்டமாக இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் நம்ம படிக்க மாட்டோம், ரொம்ப ஈஸி தான். ஸோ எந்த டீச்சருமே பார்த்திங்கன்னா அந்த செவன்த்து எயித்தில் உள்ள எந்த கிளாஸு, ஏன்னா செக்ஷன்ஸ் நிறையா இருக்கும், ஏலேருந்து இ செக்ஷன் வரைக்கும் யாருமே வந்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த டீச்சர் மட்டும் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வர சொல்லுவாங்க. வீடுனா அவங்க எங்கள் அந்த ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கும் அவங்க வீடு. போனோன்னு வைங்களேன், வரலேன்னு வைங்களேன், ஃபெயில் பண்ணி விட்ருவேன்னு சொல்லிடுவாங்க. ஆனுவல் எக்ஸாம் அப்போ ஃபெயில் பண்ணிடுவோம், நீங்கள் திரும்ப செவன்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், பிள்ளைங்கள்லாம் பயந்துக்கிட்டு போவோம். சாட்டர்டே சண்டேனாலுமே ஸ்பெஷல் கிளாஸுன்னு சொல்லிட்டு போவோம். அதாவது என்னென்னா, ஏன் அவங்க ப எங்களுக்கு பண்ண அநியாயத்தெல்லாம் நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன் வேறு, நம்ம நம்ம ஜென்ரேஷன் வேறு. எப்படி சொல்கிறேன்னா, அப்போல்லாம் நம்ம டீச்சர்களுக்கு ரொம்ப பயப்படுவோம், ரொம்ப மரியாதை கொடுப்போம். ஸோ அவங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரிலாம் நினப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து என்னன்னாலும் டீச்சரை எதிர்த்து பண்ணிடுறாங்க, என்ன நடந்தாலும் வீட்டில் போய் சொல்லிடுறாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்குது. ஆனால் அப்போ அப்படி வந்து கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டீச்சர் எங்களை வீட்டுக்கு வர சொல்லிவிட்டு, வீட்டு சுற்றி காம்பவுண்ட் இருக்கும், வீடு அப்போ வீட்டுக்கு வெளியில் ஒரு முத்தம் மாதிரி இருக்கும். முத்தம் மீன்ஸ் வாசலில் வராண்டா மாதிரி இருக்கும்ல, அதில் தான் உட்கார வைப்பாங்க எங்கள் எல்லாத்தையுமே. ஒரு கொய்யா மரம் இருக்கும் வாசலில், அந்த மரத்துக்கு கீழே தான் நாங்கள் வந்து உட்காந்துருப்போம். ஸோ வெளியில் தான் உட்காந்து படிப்போம். அப்போ போயிட்டு ஒரு படிக்கிறது ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னு வைங்களேன். போன உடனே அப்படி பண்ண மாட்டாங்க, ஒரு அரை மணி நேரம் படிப்போம். படிச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களை பூரா எத்தனை பிள்ளைங்க இருக்குன்னு கவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாலஞ்சு பேராக எல்லாத்தையுமே பிரிப்பாங்க. பிரித்து கொஞ்சம் பேரை பாத்திரம் விளக்க விடுறது, கொஞ்சம் பேரை துணி துவைக்க விடுறது, கொஞ்சம் பேரை வீடு கழுவ விடுறது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணு பண்ணுவாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்ன இப்படி பண்ணுறாங்க. ஏன்னா டீச்சர் சொல்லும்போது நம்ம பண்ணாமே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ எல்லாருமே அதை பண்ணத்தான் செய்வோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கப்புறமா இந்த டுவெல்த்து எக்ஸாம்லாம் வரும் பார்த்தீங்களா? நம்ம செவன்த்து எயித்து படிச்சுட்டு இருக்கும்போது டுவெல்த்து டென்த்துக்கெலாம் எக்ஸாம், அதாவது பப்ளிக் எக்ஸாம் வரும்போது நமக்கு வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ஸ்கூல் இருக்கும். அப்போ மதியம் வந்தால் போதும். ஆனால் அப்போ காலையிலேயே அவங்க வீட்டுக்கு வர சொல்லிடுவாங்க எங்கள் எல்லாத்தையுமே. அப்போ காலையிலேயே போயிட்டு அங்கே அந்த டீச்சர் வீட்டில் இருந்து கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு அப்புறம் அவங்க வீட்டில் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலுக்கு வருவோம். ஸோ இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா அவங்க வீடு இருக்கா. அப்போ காலையில் வந்து நாங்கள் எல்லாருமே கிளாஸ்க்கு வந்துடுவோம். அவங்க ஸ்கூலுக்கு வர்றது ஒரு ஒம்பது ஒம்போதரைக்கு வருவாங்க ஸ்கூலுக்கு. நாங்களாம் ஒரு நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எட்டரைக்கெலாம் வந்துடணும். வந்துட்டு டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு பேர் என்ன பண்ணணும், அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து வீட்டில் சாப்பிட்டு வர மாட்டாங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, காலை காலையிலக்கு தனியாக ஒரு கூடையில் ஒரு பாக்ஸ் போட்டு வச்சு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வருவாங்க. மதியத்துக்கு தனியாக சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ ரெண்டு கூடை இருக்குமா, அந்த ரெண்டு கூடையும் என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு நாங்கள் கிளாஸ்க்கு வரணும். அவங்க அதை தூக்கிட்டு வர மாட்டாங்க அவங்க சாப்பிட்றத. இன்னொரு காரியம் என்னென்னா, அந்த டீச்சருக்கு ஒரு மக இருக்குது. இப்போ நான் படிக்க நாங்கள் படிக்கிற ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு இன்னொரு ஸ்கூல் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலு. நாங்கள் படித்தது தமிழ் மீடியம், அதே மேனேஜ்மெண்ட்டு இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. அங்கே படிக்குது அவங்க பொண்ணு. அப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணோட லஞ்ச் பேகு, ஸ்கூல் பேகு எல்லாத்தையும் நாங்கள் தோளில் போட்டு அந்த பொண்ணை கொண்டு போய் கிளாஸ் ரூமில் விட்டுட்டு அந்த டீச்சரோட லஞ்ச் பேகு, அவங்க சா காலையில் சாப்பிட்றது கிளாஸில் வந்து தானே சாப்பிடுவாங்க, அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளாஸில் வந்து வைக்கணும். அவங்க ஒரு ஒம்போதரை போல் அவங்க ஹேண்ட்பேக் மட்டும் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்து அதை கையெழுத்து போட்டுட்டு, அதாவது அவங்க வந்திருக்கோன்னு சொல்லிட்டு அட்டண்டன்ஸ் கொடுக்கணும்ல, கையெழுத்து போட்டு கிளாஸ்க்கு வருவாங்க. கிளாஸ்க்கு வந்து அப்புறமா வந்துட்டு சாப்பிடுவாங்க. காலை சாப்பாடு வந்து ஒரு பத்து மணி போல் கிளாஸில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு மதிய சாப்பாடு. ஸோ இப்படி தான் நடக்கும். ஸோ நம்ம வந்து அதை எதிர்த்தே கேட்கவே கூடாது, கேட்கவும் முடியாது. எங்களுக்கு பிடிக்காட்டாலும் அந்த வேலையை நாங்கள் செஞ்சே ஆகணும். கிளாஸ் மாறி மாறி ரெண்டு ரெண்டு பேராக அந்த மாதிரி பிரித்து பிரித்து விடுவாங்க. அப்போ எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, கிளாஸில் வந்து பாடமே எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிளாஸ் டீச்சருன்றனால எங்களுக்கு வந்து தமிழ், இங்கிலீஷ், அதுக்கப்புறமா சயின்ஸு, சோசியல் சோசியல் இல்லை சயின்ஸ் மூணு சப்ஜெக்ட் அவங்க தான் எடுக்கணும். மேக்ஸும் சோசியல் சயின்ஸும் வேறு வேறு டீச்சர் எடுப்பாங்க. மேக்ஸுக்கு வந்து இல்லை இல்லை மேக்ஸுமே இவங்க தான் எடுப்பாங்க, சோசியல் சயின்ஸ் மட்டும் வேறு டீச்சர் எடுப்பாங்க. ஸோ இவங்க எதுவுமே எடுக்கவே மாட்டாங்க. நாங்கள் குரூப் லீடர்ஸ்னு ஒரு அஞ்சாறு பேர் பிரித்து விட்ருப்பாங்க. நான் ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்க குரூப் லீடர்ஸ்னு இருப்பாங்கள்ல, அவங்களா பிரித்து விட்டுட்டு நாங்களாக தான் இப்போ மேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த அஞ்சாறு குரூப் லீடர்ஸுமே நான் இதை நான் இதை எடுத்து எடுக்கிறேன், நான் அதை எடுக்கிறேன்னு சொல்லி பிரித்து அப்போவே நாங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களா போய் கிளாஸ் போர்டில் பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்போம். அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு எந்த வேலையுமே பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி எக்ஸாம் வந்துச்சுன்னு வைங்களேன், எக்ஸாம் பேப்பரும் திருத்தவே மாட்டாங்க. கிளாஸில் நாங்கள் அந்த குரூப் லீடர்ஸ் தான் திருத்துவோம். ரேங்க் கார்டு முதற்கொண்டு நாங்கள் தான் அந்த ரேங்க்கு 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 மார்க் எவ்வளோ, ரேங்க் எவ்வளோ எல்லாமே எழுதுறது நாங்கள் தான். அவங்க அந்த கையெழுத்து மட்டும் போடுவாங்க, அந்த டீச்சர் கையெழுத்து மட்டும் தான் போடுவாங்க. ஒரு வேலை வந்து பார்க்கவே மாட்டாங்க. இப்போல்லாம் நினைக்கும் போது இன்னும் அவங்க பண்ண அட்டுழியெல்லாம் நிறையா அடுத்தடுத்த விளாகில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு வீடியோ வந்து சத்தியமாக பத்தாது. ஐயோ கடவுளை, எப்படிடா அப்போ செ எப்படிடா அந்த வருஷம் வந்து முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு மன வேதனைக்குள்ளெல்லாம் நான் இருந்தேன். சொல்லவும் முடியலை, வீட்லேயும் சொல்ல முடியல, வீட்டில் கூட சொல்ல முடியல எங்களால். ஏன்னா ஃபெயில் பண்ணி விட்ருவோம், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோன்னு மிரட்டுவாங்க. ஸோ அதை பயந்துக்கிட்டே நாங்கள் வந்து எதுவுமே வந்து சொல்லலை. இப்போ கூட நான் எங்கள் ஊருக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு சில இப்போ பிள்ளைங்க நான் படித்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட அந்த டீச்சரோட பேரை சொல்லி கேட்பேன், அந்த டீச்சர் இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ லாஸ்ட் டைம் எங்கள் ஊருக்கு போயிருந்தபோது கேட்டபோது அந்த பொண்ணுங்க அந்த டீச்சர் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பிள்ளைங்கள்ட்ட கேட்டேன், அந்த டீச்சர் எப்படி இப்போ ஓரளவுக்கு மாறி இருக்காங்களான்னு. இப்போயும் அப்படிதாக்கா, அந்த அந்த டீச்சரோட கிளாஸ் பிள்ளைங்கள்லாம் பாவம்க்கா புலம்புவாளுக வந்து அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் நிறைய நடந்திருக்குங்க. இது எங்களுக்கு நான் நான் போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சீனியர்லாம் படிச்சிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த டீச்சரு பண்ண அட்டுழியம் தாங்க முடியாமல் சாப்பாடில் விஷமே வச்சுட்டாங்க. அந்த வீட்டிலேருந்து காலையில் போய் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் இப்போ பிள்ளைங்க தானே எடுத்துகிட்டு வரணும். இப்போ வரும்போதே பிள்ளைங்க கிளாஸில் உள்ள முப்பது நாற்பது பிள்ளைங்களும் சேர்ந்து சத்தியம் பண்ணி யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கிளாஸ் லீடரு அசிஸ்டன்ட் லீடர் சேர்ந்து சாப்பாட்டில் விஷம் வச்சு அப்புறம் அவங்க சாப்பிட்டு மயக்கம் போட்டு விழுந்து, ஸோ அது பெரிய பிரச்சனையாக ஆச்சு. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் கேள்விப்பட்டதே நான் வந்து அந்த டீச்சர் கிளாஸ்க்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து இருந்தேன். கடைசியாக பார்த்தா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரையும் வெளியில் முழங்கால் போட்டு வச்சு வெயிலில் வெயிலில் முழங்கால் போட்டிருந்தாங்க. அப்போ நாங்கள் இன்டர்வல் பெல் அடிக்கும்போது போகையில் நாங்கள் வந்து பார்த்தோம், எதுக்காக இவங்க வெயிலில் முழங்கால் போட்டிருக்காங்கன்னு. அப்போ தான் பிள்ளைங்க சொல்லி எனக்கு தெரியும், இந்த ரெண்டு பிள்ளைங்களும் சேர்ந்து அந்த டீச்சருக்கு விஷம் வச்சுட்டாங்க. ஸோ விஷம் வைக்கிற அளவுக்கு ஒரு பிள்ளைங்களை வந்து இந்த அளவுக்கு வன்முறையில் தூண்டியிருக்காங்கன்னா அந்த டீச்சர் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. இன்னும் நிறைய இருக்குது, அடுத்தடுத்த விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நாலு நாலரைக்கெலாம் வந்து ஸ்கூல் வந்து முடிஞ்சிடும், நாலரைக்கெலாம் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் ஆறு மணி வரை கிளாஸில் உட்காந்து படிச்சுட்டு போகணும், டியூஷன் சொல்லிட்டு. அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆனால் மாதம் மாதம் நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் முப்பது ரூபா டியூஷன் ஃபீஸ் கொடுக்கணும், சும்மா கொடுக்கணும். அவங்க போயிடுவாங்க நாலரைக்கெலாம். ஆனால் நாங்கள் ஆறு மணி வரை நாங்களே, எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் கேட்பாங்க, ஏழாவது தான் படிக்கிற, ஆறு மணி வரைக்கும் ஸ்கூலில் என்ன வேலை, டீச்சர் இருக்காங்களா, டியூஷன் ஃபீஸ்லாம் வாங்கிட்டு போகிற அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இன்னும் நான் சொல்கிறேன் பாருங்கள் அடுத்தடுத்த விளாகில். ஒரு சில விஷயங்கள் நான் சின்ன வயசில் நடந்த விஷயங்கள்லாம் மனசில் போட்டு அழுத்தி எடுக்குது. ஸோ அந்த யூடியூப் இருக்கிறனால அதை வந்து உங்ககிட்ட இப்போ என் ஹஸ்பண்டெல்லாம் சொல்லும்போது நீங்கள் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணலை அப்படின்னு வந்து கேட்பார். மீதி ஸ்டோரியை நாளைக்கு வந்து சொல்கிறேன்.